Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான தேங்காய் துருவல் bonda தான் செய்ய போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், இந்த டிஷ் ரெடி பண்ணிடலாம். ஒரு சைட் டீ போட்டுட்டு இன்னொரு சைடு இந்த போண்டாவையும் நீங்கள் ரெடி பண்ணிடலாம்.
மேலே மொறுமொறுன்னு உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, இது தனியாக இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணால் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் துருவலை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா இது வதக்கணும். இதோட ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாகவே கோதுமை மாவுலேயும் செய்யலாம், இல்லைன்னா ஃபுல்லாக மைதாவிலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். எப்படி வேணால் நீங்கள் சேர்த்திக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த மாவு கூட நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல தேங்காய் துருவல், அது சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மாவும் தேங்காய் துருவலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம்ல வெள்ளைப்பாகு, அது இதில் சேர்த்திக்கணும். ஒரு கப் வெல்லம் சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் இருக்கும்போதே நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கையில் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக பால் தெளித்து கூட நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். இட்லி மாவு விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு இருக்கணும் மாவோட கன்சிஸ்டன்சி. இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமேலு இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டுக்கோங்க.
உடனே திருப்பி விட வேணாம், கொஞ்ச நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விடணும். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆக விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் மேலே. பாருங்கள், இந்தளவு ஆனோடனே எல்லாமே எடுத்துடலாம். செம்ம டேஸ்டான சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சின்ன வயசில் இந்த bondaவை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. அதை இப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டான இந்த தேங்காய் துருவல் bonda ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.